அன்பிற்கினியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு மிக தெளிவாக உலகியல் மதிப்பிற்கும் இறை அரசின் மதிப்பிற்கும் வேறுபாடு என்ன என்பதை தெளிவுபடுத்துகிறார். நம் எண்ணத்திற்கும் கடவுளின் எண்ணத்திற்கும் பல வேறுபாடுகள் இருக்கிறது. எந்த செல்வம் பெரிது என்பது அல்ல இன்றைய கேள்வி. எதை நான் செல்வமாக கொண்டுள்ளேன் என்பதுதான் இன்றைய கேள்வியாக அமைகிறது. இப்படி காசேதான் கடவுளடா என்கிற சொல்லுக்கு இணங்க எதை மையப்படுத்தி நாம் வாழ்கிறோம்? எதை உணர்ந்தும் எதை உணர்கிற வகையில் நாம் என்னுடைய வாழ்வை நடத்துகிறோம்? செல்வத்தை பிரிய மனமில்லாதவன் விண்ணகத்திற்கு சாத்தியம் இல்லை என்கிற வார்த்தைக்கு ஏற்ப எனக்கு கொடுக்கப்பட்ட என்னுடைய வாழ்வியலை நான் இந்த கிறிஸ்துவுக்காக முழுவதுமாக செலவு செய்ய வேண்டும். கிறிஸ்துவிலே என்னுடைய வாழ்வு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட வேண்டும். என் பெயரால் குவளை நிறைய தண்ணீர் கொடுப்பவன் ஒருபோதும் சிறப்பு பெறாமல் போகான், கைமாறு பெறாமல் போகான் என்று நாம் நற்செய்திகளில் வாசிக்கிறோம். இப்படி முழுமையாக இறைவனிடத்தில் நம்மையே அர்ப்பணிக்கிறோம் என்று சொன்னால் அது விண்ணகத்திற்கு ஏற்ற வாழ்வு என்பதுதான் அர்த்தம். ஆகவே என்னுடைய சொத்து என்ன, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உறவுகள், இவற்றையெல்லாம் இறையரசின் பொருட்டு நாம் துறக்க வேண்டும். செல்வத்தை துறக்க வேண்டும். காரணம் என்ன? நாம் எவற்றையெல்லாம் துறக்கிறோமோ துறந்து வாழ்கிற வாழ்க்கையினால் நமக்கு கண்டிப்பாக விண்ணகம் உண்டு. ஆக இறையரசின் மதிப்பீட்டான இந்த துரத்தல் வாழ்வு நம்முடைய தலைகணம், தற்புகழ்ச்சி, இருமாப்பு, பேராசை, காமம், கோபம், சோம்பல், இது போன்ற விண்ணரசை பொருட்டு நாம் இதையெல்லாம் துறப்போம். துறந்து வாழ முயற்சிக்கிற பொழுது நாம் மிகவும் விண்ணரசில் பயன் தரக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருப்போம். பவுலடியார் கூறுவது போல விண்ணகமே நம் தாய்நாடு என்பதை வார்த்தை வாழ்வாக்கம் செய்கிற பொழுது முழுமையாக நம்மையே நாம் கிறிஸ்துவில் அர்ப்பணித்தவர்களாக நம்மால் வாழ முடியும். எதை நாம் நோக்கி பயணம் செய்கிறோம்? எதிர்நோக்கின் பயணிகளாக இந்த திரு அவையில் பயணம் செய்து கொண்டிருக்கிற நாம் விண்ணகம் நோக்கிய பயணிகளாகத்தான் இருக்கிறோம். ஆக நாம் தேடும் செல்வம் விண்ணகம் என்பதை முழுமையாக நம்புவோம். இந்த விண்ணகத்தை அடைய இந்த முழுமையான செயல்பாடுகளில் நாம் பங்கேற்க முயற்சி செய்வோம். கிறிஸ்து கூறுவது போல, என்னில் முழுமையான நம்பிக்கையும் வாழ்வும் கொண்டிருப்பவன் ஒருபோதும் நிலை வாழ்வை அடையாமல் போகான் என்பதை தெளிவுபடுத்துகிறார். ஆகவேதான் நிலை வாழ்வு நானே என்று அழைக்கிறார். அப்படி நிலை வாழ்வில் என்னையே நான் கலந்து கொள்ள நான் எப்பொழுதும் கிறிஸ்துவோடு இருப்பேன் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கும். ஆகவே இந்த திரு அவையில் நாம் தேடும் செல்வம் விண்ணகமாக இருக்க இதை ஆழமாக புரிந்து கொண்டு இந்த திரு அவையில தொடர்ந்து பயணம் செய்ய முயற்சிப்போம். நிலை வாழ்வை உரிமை பேறாக பெற நம்மை முதன்மையான இடங்களில் அமரும் பேறு கிடைக்க நம்மையே நாம் தயாரித்து இயேசுவோடு இணைவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.